green toch real estate அன்பான வணக்கங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இடம் பதினேழு ஏக்கர், ஒரு ஏக்கர் பத்து லட்சம் ரூபாங்க. பதினேழு ஏக்கர் இருக்குங்க. கிணறோ போரு சர்வீஸ் எதுவும் கிடையாது. நீங்கள் தான் கிணறு போரு சர்வீஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்கள், சைட்டு பாருங்கள். தார் சாலை முகப்பில் இருக்குது. தார் சாலை முகப்பு பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்கும் சார். நல்ல ரெட் சாயில் பூமி. பக்கத்தில் உளுந்து விதைச்சிருக்கிறாங்க பாருங்கள். நல்ல தரமான மண்ணுங்க. நம்மளது வந்து விவசாயம் பண்ணாமல் இருக்கிறாங்க. இது பக்கத்து வயல், இதெல்லாமே நம்மளோடது சார். அப்படியே பாருங்கள். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நெல் பயிர் வச்சுருக்கிறாங்க, அதுவும் விவசாயம் பண்ணுறாங்க. இது விற்பனையினால் ட்ரை லேண்டாக இருக்குங்க. எப்படி பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள் சார். அப்படியே மண்ணை பாருங்கள், நல்ல தரமான மண். நீங்களும் இந்த மாதிரி விவசாயம் பண்ணலாம். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை அது போல் அமைச்சிக்கலாம். விவசாயத்துக்கும் சிறந்த இடம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.